ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமை மதியத்துக்கு மேலே தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். மதியம் வந்து பார்த்திங்கன்னா சாதனா வந்து இன்றைக்கி எனக்கு உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லி வந்து கேட்டிருந்தா. அதுக்கு தேவையானது எல்லாமே அவளே வந்து கட் பண்ணி கொடுத்துட்டேன். நான் அவளுக்கு வந்து சாதம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் மற்ற வேலைகள் வந்து இன்றைக்கி செய்யலான்ட்டு இருக்கேன். நாளைக்கு கிருத்திகை வேறு, அது இல்லாமல் நாளைக்கு வீட்டுக்கு கெஸ்ட்டும் வந்து வராங்க. நாளைக்கெல்லாம் இந்த பூஜை வேலைகள் வந்து செஞ்சிட்ருக்க முடியாதுங்கனால மேக்ஸிமம் பூஜைக்கான வேலைகள் முதல் நாளே நம்ம முடிச்சு வச்சிட்டோம்னா காலையில் பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மதிய நேரத்தில் மேக்ஸிமம் தூங்குறது கிடையாது, தூக்கமும் வர்றதில்லை. அதனால் பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறமா எதனாவது ஒரு வேலைகள் வந்து செஞ்சிட்ருப்பேன். அப்படி வேலைகள் எதுவும் செய்ய முடியல, கொஞ்சம் அலுப்பாக இருக்குதுன்னா அன்றைக்கி கொஞ்சம் ஃபோன் பார்ப்பேன், இல்லாட்டினா வீடியோ எடிட் பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் இருக்குது. எப்போதுமே கெஸ்ட்டு வராங்கனாலே மேக்ஸிமம் நம்ம வீடு க்ளீனாக தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணுன்னு வந்து நான் விரும்புவேன். அதனால் கொஞ்சம் கிச்சன் க்ளீனிங் வேலை, மற்றபடி கொஞ்சம் ஹாலில் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அந்த ஒர்க்கு தான் இன்றைக்கி வந்து பார்க்கலான்ட்டு இருக்கேன். வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த வேலைகள் வந்து செய்ய போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு சாதம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் என்னென்ன மசாலா பவுட்ரெல்லாம் என்னென்ன வச்சுருக்கோன்னா அதில் வந்து சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு கொஞ்சம் நல்லா தொக்கு பதத்துக்கு கொண்டு வந்துப்பேன். இதில் கடைசி முட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கணும்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே சாதம் போட்டு கிளறி கொடுத்து அனுப்பலாம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் செஞ்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃபில் வந்து ஒரு ஷெல்ஃப் மட்டும் தான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறேன். அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் வந்து அந்த மளிகை பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே அந்த மூடி மட்டும் கொஞ்சம் டஸ்ட்டு படிஞ்ச ஒரு மாதிரியே பார்க்க அசிங்கமாக இருந்தது. அதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சிட்டு இருந்தேன். அந்த ஷெல்ஃபில் இருக்கிறது எல்லாமே எடுத்து வச்சு தொடச்சிட்டு திருப்பி அதை லைட்டாக வந்து தொடச்சிட்டு திருப்பி அடுக்கி வைக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு க்ளீனிங் தான். இந்த சமையல் வேலையை பார்த்துட்டு இதை செஞ்சிருவேன். எனக்கு சமையல் வேலையோட அந்த க்ளீனிங் வேலையை வந்து முடிஞ்சிடும் இல்லைங்களா. இதுமாரி வந்து மொத்தமாக நம்மளால் வேலை செய்ய முடியலனாலும் அப்பப்போ இதுமாரி ஏதாவது ஒரு ஷெல்ஃப் எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு க்ளீனிங் வேலை கொஞ்சம் சிம்பிளாக வந்து முடியும், ஈஸியாக வந்து இருக்கும். சமையல் வேலை பார்த்துக்கிட்டே தாங்க இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மற்றபடி மற்ற ஷெல்ஃப் எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. இது மட்டும் தான் பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம வீடு மேலே இருக்கனால நல்லா இப்போ காற்று அடிச்சிட்டு இருக்குது, டஸ்ட்டு ரொம்ப அதிகமாக வந்து படியுது. அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே திருப்பி க்ளீன் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வந்து கிடைக்கல. ஏன்னா திருப்பி டஸ்ட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்குது எந்நேரமும். அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இல்லை கடைசி முட்டை சேர்த்து வந்து கலந்து விட்டுட்ருக்கிறேன். இது வந்து என்னுடைய ஃபேவரேட்டுங்க. நான் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியில் இப்பயும் தான் எனக்கு அந்த இஞ்சி பூண்டு வாசனை இல்லைன்னா சாப்பாடு அந்த அளவுக்கு வந்து இறங்காது. இந்த சாம்பார், காரக்குழம்பு, இந்த கூட்டெல்லாம் அந்த அளவுக்கு இறங்காது. இதுமாரி நான்வெஜ் ஐட்டம்னா நல்லா சாப்பிடுவேன். நான்வெஜ்ஜுக்கு பதிலாக அதுமாரி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஏதாவது ஒரு கிரேவி இதுமாரி தொக்கு மாரி பண்ணி அதில் சாதம் போட்டு கிளறி சாப்பிடுவேன். அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அப்போலேருந்து எனக்கு பழகிடுச்சு. சாதனாவும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் என்ன மாதிரி தான் வந்து அவளும் வரா. காலையில் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கடலைப்பருப்பு கூட்டு தான் வச்சேன். அது எனக்கு வேணாம், எனக்கு நேற்றே சொல்லிவிட்டு அதுதான் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அது வேண்டாமா, எனக்கு மதியம் இது செஞ்சு கொடுங்கன்னு வந்து சொன்னால், எனக்கு இது சாப்பிடணும் போல இருந்தது, ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கிறனால சரி செஞ்சு பசங்களுக்கும் கொடுத்து நானும் சாப்பிட்டுட்டு, சாப்பிட்ட உடனே மேக்ஸிமம் நான் படுக்க மாட்டேன். சரி அதை எடுத்து வச்சு தொடச்சி வச்சதுல அப்படி அப்படியே இருந்தது. சரி அந்த ஷெல்ஃபை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் பார்க்கவே நல்லா அழகாக இருந்தது.
அதுக்கப்புறமா சாதனா வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டு ஆண்டிக்கு வந்து இப்போ ரீசெண்டாக பர்த்டே வந்தது. அந்த டைமில் அவளுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருந்ததுனால அவளால் அந்த கிஃப்ட்டை வந்து பண்ண முடியல. அதனால் சிம்பிளாக ஒரு கிராஃப்ட் ஒர்க் வந்து பண்ணியிருந்தா. பார்க்க கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக இருந்த மாரி இருந்தது. அதனால் நானும் அவளும் சேர்ந்து இந்த ஸ்டோனும் பீட் ஒர்க்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களுக்கு இப்போ லீவ் வேறு விட்டுட்டாங்க இல்லைங்களா, இந்த 10 நாள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொழுதே வந்து போகாதுங்க. ரொம்ப போர் அடிக்குதுன்னு நானுங்க. பசங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க, எங்கேயும் வெளியிலேயும் போகிறதுக்கு இல்லை, இந்த வாட்டி ஊருக்கும் வந்து போகிறதுக்கு இல்லை, ரொம்ப போர் அடிக்குதுன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நாமளும் பசங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்கு, பெயிண்டிங்கு, மற்றபடி அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை வந்து செய்ய சொல்லி நாம அவங்க கூட வந்து சேர்ந்து செஞ்சோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், போர் அடிக்காமலே வந்து இருக்கும். நாமளும் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அவளுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமா தான் வந்து கிச்சனுக்கு வந்து சாதனா வந்து இந்த ஏதாவது ஒரு கேக் மாரி வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. மைதமாக கொஞ்சோண்டு இருந்தது, அதை தான் அவள் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தா. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த உளுந்தும் அதுக்கப்புறம் வந்து கோதுமை ரெண்டையும் வந்து வறுத்துட்டு பொடி பண்ணி வைக்கணும். இது சாதனாக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த உளுந்து கஞ்சி அப்புறம் கோதுமை கஞ்சி நான் எப்போதுமே ரெகுலராக பண்ணுறது தான். அது கோதுமை வறுத்து பொடி பண்ணி வச்சது காலி ஆகிடுச்சு. சரி அதையும் வறுத்து வச்சிடலாமேன்ட்டு தான் அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சாதனாக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் களி கிண்டி கொடுக்கறதோட அது உப்பு போட்டு கஞ்சி வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி கொடுப்பான். அதுவும் கருப்பு உளுந்தில் செஞ்சோம்னா ரொம்ப ஹெல்த்தியானது. அது ரெண்டும் தான் இப்போ வந்து வறுத்துட்ருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்தில் வந்து நம்ம பாயசமாக கூடாது, பாசிப்பருப்பு பாயசம் வைக்கிறோம் இல்லைங்களா, பச்சை பயிறு பாயசம், அதை மாரி வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா களி செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கு எது விருப்பமோ அது மாரி செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெளியில் வந்து வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணணும். நம்மளே வந்து அவங்களுக்கு என்ன விருப்பமோ அவங்களுக்கு வந்து என்ன பிடிக்குமோங்கிறத நம்மளே வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கேக்குக்கு பார்த்திங்கன்னா இந்த மைதா மாவு, முட்டை, அப்புறம் பேக்கிங் பவுட்ரு தான் இல்லை, பேக்கிங் சோடா, அதுக்கப்புறமா வந்து சர்க்கரையும் இல்லை, அதுக்கு பதிலா வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டா சேர்த்து எதை வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல லைட்டாக வந்து சிந்திருந்தது, அது கையிடவே நானே வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். இது வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளாவே சாதனா வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து காமிக்கிறாங்க. அதுவும் இந்த ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்றது, அதுவும் அவளே செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் விருப்பப்படுறா. புதுசு புதுசாக அது யூடியூப்பை பார்த்து ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அவள் அதை பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் தான் நான் அந்த உளுந்தும் கோதுமையும் வறுத்துட்ருக்கிறேன். இதை வந்து ரேஷனில் வாங்கின கோதுமை தான். அதை நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த கஞ்சிக்கு தான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இது நல்லா வாசனை வர அளவுக்கு வந்து வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக, அதாவது அந்த ரவா பதத்துக்கு வந்து உடச்சி வச்சிட்டிங்கன்னா கஞ்சி வச்சு குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அப்பப்போ பசிக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ணுன்னு சாப்பாடு பார்த்தா சில சமயம் சாப்பிட்ணுன்னு வந்து தோணாது. அப்போ பசிக்கிற டைமில் இந்தமாரி கஞ்சி வச்சு குடிச்சிருப்பேன். அதாவது உளுந்து கஞ்சி, இந்தமாரி கோதுமை கஞ்சி வச்சு குடிச்சிப்பேன். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. சத்து மாவு கஞ்சி எனக்கு சாதனாக்கு அந்தளவுக்கு விருப்பப்படலை. வெற்றிக்குட்டி அவ்வளோவா விரும்ப மாட்டேங்கிறான், குடிக்க மாட்டேங்கிறான். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்தமாரி வந்து கோதுமை கஞ்சி, உளுந்து கஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு அரைக்கும் போது அந்த மாவு உளுந்து மாவு எடுத்து அதில் வந்து பாயசம் மாரி வச்சு செய்கிறது. அடிக்கடி வந்து கேழ்வரகு கம்பு தோசை சுடுறதுன்னு சொல்லிட்டு தானியங்களை இந்த வகையில் அந்த அவங்க வந்து சேர்த்துக்கிறது.
ஸோ அதை நான் வந்து கேக் ரெடி பண்ணி வச்சுட்டா குக்கரில் அது ஒரு 30 நிமிஷமாவது ஆகும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த கவுண்டர் டாப் கேஸ் டாப் எல்லாமே வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டேன். கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக பாத்திரம் இருக்குது, அதையும் விளக்கி வச்சிட்டோம்னா அந்த வேலையை வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நாளைக்கு கிருத்திகை வேறுங்கிறனால பார்த்திங்கன்னா பூஜை ஷெல்ஃபை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து வெளியில் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து நல்லா பெருக்கி தள்ளிட்டு மாவு போட்டு விடணும். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெருக்கி தள்ளி தான் போட போகிறேன். நாளைக்கு காலையில் தான் வந்து நல்லா கழுவி விடணும். இந்தமாரி விரத நாட்கள் வர மாதிரி இருந்ததுன்னா முதல் நாளே இந்தமாரி வேலைகளை முடிச்சு வச்சுட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. ஒவ்வொரு நாளைக்கு வந்து முதல் நாளே முடிச்சு வச்சுருவோம். கொஞ்சம் உடம்பு அலுப்பாக இருக்குதுன்னா அன்றைக்கி செய்கிறது கிடையாது. முடிஞ்சால் நைட்டு வந்து வீடு மாவு போட்டு வைப்போம். இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் தான் எல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். எப்படி சௌகரியமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கு நம்மளோட உடம்பும் முக்கியம் இல்லைங்களா. அதனால் அதுக்கு என்னோடய உடம்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய வேலைகள் வந்து இருக்கும். இந்த மற்ற வேலைகளை ஓரளவு எல்லாமே வந்து முடிச்சுட்டு நம்ம பூஜை ஷெல்ஃப் தான் வந்து க்ளீன் பண்ணணும். பூஜை பாத்திரங்கள் இன்றைக்கி தேய்க்கல. இப்போ ரீசெண்டாக தான் இந்த வாரத்தில் தான் வந்து பூஜை பாத்திரம் தேய்ச்சதுனால இப்போ தேய்க்கல. மேக்ஸிமம் வாரத்தில் 2 தடவை தேய்ச்சிட்டு இருந்தேன். நிறைய சிஸ்டர் அடிக்கடி பூஜை பாத்திரம் தேய்க்கக்கூடாதுன்னு சொன்னதுனால இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை தேய்க்கிறதோட வந்து வச்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃப் இருக்கிறது எல்லாமே வந்து, அதாவது இந்த ஷெல்ஃபு கீழே இருக்கிற திங்ஸ் மட்டும் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு அந்த இடத்த லைட்டாக வந்து அந்த தூசிலாம் வந்து தட்டி விட்டுட்டு லைட்டாக தொடச்சி விட்டுடுவேன். அது இல்லாமல் டெய்லி நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக அந்த பூஜை ஷெல்ஃபை முன்னாடி அந்த வத்தி ஏற்றி வச்சுருக்கிற அந்த சாம்பெல்லாம் கீழே விழுந்திருக்கும். மற்றபடி இந்த விளக்கெல்லாம் லைட்டாக தொடச்சி வைக்க அந்த மாதிரி வேலைகளை டெய்லியும் பண்ணுவேன். ஏன்னா சாதனாப்பா காலையில் எழுஞ்சி தியானம் பண்ணுவாங்க. டெய்லி அந்த வேலையும் வந்து போயிட்டுருக்கும். மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தான் அப்படி ஒரு தூக்கம் வருதுன்னே இது வந்து தெரியாதுங்க. உடம்பு அந்தளவுக்கு டயர்டாக இருக்கும். ஏன்னா காலையிலேருந்து வந்து பயங்கர வேலையாக தான் இருக்கும். ஹரிபரியாக வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். அந்த டயர்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தூக்கம் தான் வரும். சில பேர் தூங்காமல் இருக்கணும்னு வந்து ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் வந்து முடியாது. நீங்கள் அப்படி மதிய டைமில் வந்து தூங்காமல் இருக்கணும்னு வந்து நினச்சிங்கன்னா அந்த டைமில் தூக்கம் வர டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு வேலைகள் எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுதான் இல்லை, உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, எது என்ன வேலை செய்யணும்னு தோன்றுறீங்களோ அதை செஞ்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த தூக்கம் வந்து போய்டும். உங்களுக்கு அந்த வேலையும் அந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த பூஜை ஷெல்ஃப் எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்களும் லைட்டாக தொடச்சி வச்சுட்டு வந்து நெக்ஸ்ட் வீக் தான் அதை வந்து தேய்ச்சி வைக்கணும். மற்ற கையோட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாலையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கண்ணாமண்ணா இருந்தது. பசங்க இப்போ லீவில் வீட்டில் தான் இருக்கிறாங்க. வீட்டில் பசங்க இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா வீடு கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு தான் இருக்கும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலுமே வந்து க்ளீன் பண்ண மாதிரியே வந்து இருக்காது. பசங்க அப்படி இப்படிமா தான் போட்டு வைப்பாங்க. அதை அவங்களே கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கத்துக்கு வரும். வெற்றிக்குட்டி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவன் எடுத்து விளையாடுற திங்ஸ் எல்லாமே அவனே வந்து எடுத்து வச்சிருவான். அப்பப்போ அம்மா உங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா பண்ணட்டுமான்னு வந்து கேட்பான். சரி ஹாலை க்ளீன் பண்ணுடா பெருக்கி தள்ளடான்னா அதையும் வந்து செஞ்சு கொடுத்துருவான். இந்த டிவி ஸ்டாண்டுக்கு மேலே ஃப்ரிட்ஜுக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா நான் என்ன தான் க்ளீன் பண்ணி அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாலுமே அதுமாரி இருக்காது. ஏன்னா எங்கள் வெற்றி வந்து ஏதாவது ஆராய்ஞ்சிக்கிட்டே தான் இருப்பான், மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே தான் இருப்பான். அப்பப்போ நான் அதை சரி பண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இல்லாத அளவுக்கு ஓரளவு வந்து அந்த டிவி ஷெல்ஃப் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு மேலாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வெற்றிக்குட்டி அம்மா வந்து அவன் திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தான். சாதனா தான் கொஞ்சம் சுத்தமாக நல்லா பெருக்கி போடுறான்னு அவன் தான் வந்து பெருக்கி தண்ணிட்டு இருந்தான். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோஃபா செட்லாம் வந்து தொடச்சி வந்து ஒரு 3 டேஸ் கிட்ட ஆகுது. பார்க்க கொஞ்சம் வந்து டஸ்ட்டாக தான் இருக்குது. நாளைக்கு கெஸ்ட்டு வேறு வராங்க இல்லைங்களா, சரி கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கணுமேங்கிறதுக்காக தான் அதையும் வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். இந்த பனியில் டெய்லியும் ஏஞ்சி அந்த காலையில் கோலம் போடுறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோல்டு ஆகிடுச்சு. கோல்டு வந்தாலே கொஞ்சம் உடம்பு டயர்டாக தான் இருக்குது. எவ்வளோ வேலை தான் ஒரு ஆளால் செய்ய முடியும், இந்த வேலை அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுடுறேன்.
சரி, நாளைக்கு கெஸ்ட்டு வேறு வராங்களே, பார்க்க நல்லா இருக்காது அப்படிங்கிறனால தான் வந்து சும்மா லைட்டாக தான் துடைக்கணும். ஏன்னா அப்பப்போ துடைச்சிட்டு இருக்கனால பார்க்க நல்லா தான் இருக்குது. அந்த லைட்டாக அந்த பிளாக்காக இருக்கிற இடம் மட்டும் தான் டஸ்ட் இருக்கும். ஏன்னா காற்று அடிச்சிட்ருக்குங்க. வெயில் ஒரு 4-5 நாளும் வெயில் இல்லை, சரியான காற்று அடிக்குது. இப்போ நான் இப்போ துடைச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பழையபடி டஸ்ட்டாக தான் வந்து இருக்கும். நாளைக்கு லைட்டாக வந்து தட்டி விட்டால் வந்து போதும் பெருக்கி தள்ளும் போது. அதனால தான் இப்போ வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். ஸோ அதை நான் வந்து வீடு ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். அவ ரூமை வந்து அவளே வந்து அடுக்கி வச்சுட்டேன். என்ன தான் அடுக்கி வச்சாலுமே எங்கள் வெற்றி குட்டி களைச்சி விட்டுட்டே தான் இருப்பான். அடுக்கி வைக்கிறதும் களைச்சி வைக்கிறதுமா தான் இருக்குது. ஸோ அதை நான் உள்ளே பெருக்கி தள்ளிட்டு அப்புறம் வெளியில் வந்து அந்த செப்பல் ஸ்டாண்டெல்லாம் கொஞ்சம் வந்து பார்க்க கண்ணாபின்னான்னு தான் இருந்தது. அப்புறம் அதையும் வந்து அதை அடுக்கி தரேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அதை வந்து அவள் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் மேலே படிக்கட்டுலேருந்து கீழ் படிக்கட்டு வர வரைக்கும் வந்து பெருக்கி தள்ளணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் வந்து பெருக்கி தள்ளுறது. நான் இன்றைக்கி நைட்டு வந்து கழுவி விட்டாலும் விடுவேன். அதனால் இப்போ பெருக்கி விட்டுட்டோம்னா நைட்டு கழுவி விடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது செஞ்சிட்ருக்கிற கேப்பில் பார்த்திங்கன்னா அவள் ரெடி பண்ண கேக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஹார்டாக இருந்தது அந்த பேக்கிங் பவுடர் இல்லாமல். இருந்தாலும் முட்டை போட்டிருந்தா என்ன மிஸ்டேக் தெரியல, கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. அப்புறம் பசங்க 2 பேரும் வந்து சாப்பிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மேல் படிக்கட்டு, அதுக்கப்புறம் வறண்டா கீழ் படிக்கட்டுலாம் வந்து பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். ஓரளவு எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டேன். கடைசியாக வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 2 பாத்ரூம் வந்து எப்போதுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி இதுமாரி லைட்டாக வந்து கழுவி விட்டுடுவேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். இல்லாட்டினா வந்து எங்கள் வீட்டில் அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு 2 நாள் கழுவுனா கூட அப்படியே ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரி ஆகிடும், குழ குழன்னு ஆன மாதிரி தெரியுது. ஆனாலுமே வந்து டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி 2 பாத்ரூம் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கழுவி விட்டுட்டு குளிச்சா தான் வந்து கொஞ்சமாவது பார்க்க நல்லா இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் வந்து ஒரு 3 நாளாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்பிக்கோல நீங்கள் என்ன க்ளீனிங் வந்து போட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா இன்னும் பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
நான் ரெகுலராக அப்படி தான்.
வந்து பண்ணுறது குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்ரூமை தேய்ச்சி கழுவி விட்டுட்டு தான் வந்து குளிக்கிறது. நம்மளோட வீட்டை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அதோட டபுள் மடங்கு நம்மளோட பாத்ரூமும் அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக க்ளீனாக வந்து வச்சுருக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் பார்க்க வந்து நல்லாயிருக்கும், இல்லை ஹைஜீனிக்காகவும் வந்து இருக்கும். பாத்ரூம்லாம் வந்து நல்லா கழுவி விட்டுட்டு நானும் குளிச்சுட்டு காலையில் துணி துவைச்சி போட்டிருந்தேன். அதை மடிக்கிறதுக்காக வந்தேன். துணி அநியாயத்துக்கு வந்து சேருதுங்க, எப்படி தான் வந்து சேருதுன்னே தெரியல. இன்னொரு பக்கெட்டில் வந்து சேர்ந்துருக்கு பாருங்கள். அதை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஊற வச்சுட்டு போய் படுத்துருவேன். மேலே துணி மடிச்சிட்டு இருக்கும்போது சாதனா அப்பா வந்து வந்துட்டாங்க. இந்த கிராஃப்ட் வந்து முடிச்சதுக்கப்புறமா எப்படி செவுத்துல வச்சு பார்த்தேன், எப்படி இருக்குதுன்னு வந்து பார்த்தேன், நல்லா இருந்தது. இது கீழ் வீட்டு ஆண்டிக்கு வந்து அவங்களோட பர்த்டேக்காக வந்து சாதனா கிஃப்ட் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப போர் அடிக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்ச் போர்டில் எல்லா ரூமில் ஹாலில் இருக்கிற சுவிட்ச் போர்டெலாம் பெயிண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து க்ரோமில் வந்து டிசைன் எடுத்து பார்த்துட்டு பண்ணிகிட்டு இருந்தா. சாதனாக்கு இந்த பெயிண்டிங் கிராஃப்ட்டு இந்த ஒர்க்கிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அதை எப்போதுமே அதை பண்ணிகிட்டே தான் வந்து இருப்பேன். இந்த பொங்கலுக்கு பெயிண்டிங் பண்ணாலும் பண்ணுவேன், இப்போ பண்ண வேண்டாம்டா அப்புறமா பண்ணிக்கலாம்னாலும் பரவாயில்ல நான் அப்பவும் பண்ணித்தரேன், எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அவள் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தா.
கடைக்கு போயிட்டும் வந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஃபன் வேலை தான் வந்து பண்ணணும். இப்படி பார்த்திங்கன்னா சாதனா வந்து இந்த அகல் விளக்குலாம் கழுவிட்டு அழகாக அடுக்கி வச்சிருந்தேன். பார்க்கவே அவ்வளோ நீட்டாக இருந்தது. நான் வந்து கழுவி காய வைக்கிற மாதிரி இருந்தேன்னா இந்தமாரி ஒன்று மேலே ஒன்று கண்ணாபின்னான்னு தான் அடுக்கி வைப்பேன். அதுவுமே சாதனை இவ்வளோ அழகாக நீட்டாக அடுக்கி வச்சிருந்தேன், எனக்கே பார்க்க வந்து ஆசையாக இருந்தது. மதியம் 2 மணிலேருந்து நைட் வரைக்கும் இந்த டே ஃபுல்லாக வந்து எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. இந்த லீவ் டைமில் என்னோடய பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு.